எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா 605 அர்ஜுன் நோவாங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன், டிராக்டரோட ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே இப்போ போகலாம். வீடியோ பக்கம் பொறுத்த முடியும் நம்ம சேனலில் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த அர்ஜுன் நோவா மகேந்திரா 605 DI MS இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பற்றி உங்களுக்கு 2020 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2020 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு 55 HP கேட்டகிரிங்க. Steering power steering, dual clutch, oil brake, உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. வண்டியோட டயர் சைஸ் வந்து உங்களுக்கு பேக் டயரு 16 சைஸுங்க. பர்சன்டேஜ் ஆஃப் டயர் வந்து உங்களுக்கு ஒரு 40லேருந்து 50 பைசா டயர் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 30 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு சேத்துல யூஸ் பண்ணாத வண்டிங்க. ஒன்லி ரூட்டு மறிச்சு கலப்பை மட்டும்தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹூக்கு பெட்டு அவைலபிள் இருக்குங்க, பம்பர் அவைலபிள் இருக்குது, டாப்பு அவைலபிள் இல்லைங்க. இந்த டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2000 ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. வண்டி உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. மேலும் நம்ம அக்ரிடெக் சேனலை இதே போல் உங்களோட விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் இந்த சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்குங்க. இந்த Mahindra Arjun நோவா இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருதுநகர் மாவட்டத்தில் இருக்குங்க. கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5,20,000 சொல்கிறாருங்க. இதுவும் நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.